வணக்கம் பெரியண்ணா.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
வணக்கம். நம்மகிட்ட நம்ம கூட திரு பெரியண்ணா சதீசீலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோட மேலான கருத்துக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சிட்ருக்கோம். இப்போ பெரியண்ணா, இப்போ இன்றைய கால சூழ்நிலைகளில் நிறைய பேர் மதம் மாறி போயிடுறாங்க. அங்கே வாழ்க்கை சூழ்நிலைலாம் மாறிடுது. இந்த நேரங்களில் அவங்களோட குலதெய்வங்கள் குலதெய்வங்களோட வழிபாடு அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒரு நிலையாயிருது. இதில் ஒரு சிலருக்கு அதோட தாக் ஆமாம், தெரியாமல் அலையிறாங்கன்றதை விட அவங்களோட அந்த குலதெய்வத்தோட தாக்கங்கள் இருக்குது.
குலதெய்வம் தெரியாமல் அலையிறாங்க கேட்குறீங்க, அப்படி தானே?
ஆனால் அதுக்கு உண்டான வழிமுறைகள் ஒன்றும் அவங்களுக்கு தெரியறதில்ல.
ம்
குலதெய்வம் தெரியாமல் அலையிறதை விட குலதெய்வம் நம்ம வழி நடத்துதுன்னு தெரியாமலே வழி நடத்தப்பட்ட மனிதர்கள்லாம் இருக்கிறதா ஒரு சில இடங்கள்லாம் நமக்கு புரிய வருது.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ குலதெய்வம் அவங்களுக்கு இது குலதெய்வம் தெரியாத மனிதர்களுக்கு உங்களோட மேலான கருத்துக்கள் என்ன, அவங்களுக்கு உங்களோட அறிவுரைகள் என்ன?
நான் இப்போ வந்து விவசாய சங்கம் நடத்தி அப்புறம் அது இது நடத்தின்னு சொல்லி வந்து இப்போ நான் அரசியல்வாதி ஆகிட்டேன். ஜாதி பேரை சொல்லக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஆனால் அந்த இறை வணக்கம் குல குலதெய்வம் அப்படிங்கிறம்போது கண்டிப்பாக ஜாதி பேரை சொல்லி ஆகணும். நான் இதில் வந்து உறுதியாக இருக்கிறேன். அதுவும் தென் மாவட்டத்து மக்கள் வந்து ரொம்ப இதில் வந்து ரொம்ப சீரழிகிறாங்க. நான் வந்து ஒரு நூறு சதவீதம் உண்மையான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சது. அசல் சாணார் சமுதாயத்துக்கு நான் வந்து ஏற்கனவே முன்னால் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கும் சொல்ல போகிறேன். உத்தரவு எனக்கு கிடைக்குது. பனை மரத்துலேருந்தும் சீத்தா மரத்துலேருந்தும் எனக்கு உத்தரவு கிடச்சிருக்கு. இந்த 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 சொல்லுக்குள்ளேயே ரெண்டு உத்தரவு எனக்கு வந்திருக்கு. எப்படின்னா, இப்போ எப்படி சீரழிகிறாங்களோ நம்ம இளைஞர்கள் கண்ட கோயிலுக்கும் போய் சீரழிகிறாங்களோ அதே போல் ஒரு பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சீரழிஞ்சிருக்காங்க. கண்ட வாதைகளையும் கண்ட பேய்களையும் கண்ட தேவதைகளையும் கும்பிட்டுட்டு ரொம்ப சீரழிஞ்சிருக்காங்க. இப்போ சீரழிஞ்சிட்டாங்க, நூறு சதவீதம் சீரழிஞ்சாச்சு. ஆனால் யாருக்கும் தெரில. ஒரு நோய் வந்து முத்தி கடைசியில் சாக போகிற நிலைமையில எப்படி ஐயாடா ஆத்தாடான்னு அடிப்பாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி தென் மாவட்ட மக்கள் வந்து தன்னுடைய குலதெய்வம் தெரியாமல் சீரழிஞ்சிட்டாங்க. இப்படி பல ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி நடந்திருக்காங்க. அப்போது முன்னோர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. என்ன நிலைப்பாடுனா, அதுதான் அசல் சாணார் சமுதாயத்திற்குள்ள இறை வணக்கம். எப்படின்னா, சமுதாயம் சார்ந்த சமுதாயத்தில் தோன்றிய தெய்வங்கள், சமுதாயத்தில் தோன்றியவர்கள், சமுதாயத்துக்காக களமிறங்கி எதிரிகளை அழித்தவர்கள், அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் தான் கிளை கூ கிளை கூட்டினார் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு நரையங்குடியிருப்பு, அந்த தண்டுபத்து, பிறை குடியிருப்பு, காரிகோயில், இந்த நாலு ஊரில் நாங்கள் களப்பணியில் நேரடியாக இறங்கி ஆய்வு பண்ணேன். அவங்ககிட்ட பேசும்போது வந்து இளைஞர்கள்லாம் கிழக்கு உதித்தார்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அப்படி கிடையாது, கிளை கூட்டினார். அது வந்து நம்முடைய இனத்தில் உள்ள தேவதைகள், தெய்வங்கள் உருவானவங்க, இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதான் கிளை கூட்டினார். அந்த கிளை கூட்டினார் ஆலயத்தில் என்ன தெய்வம்லாம் இருக்கு தெரியுமா? சொல்லட்டுமா? ராமர் இருக்கார், மாதா சீதாதேவி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மூலவர். அப்போ ராமர் யார்? எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? நல்லா விளங்கிடணும். அதுக்கடுத்தால யார்? சுடலை மாடன். சுடலை மாடனுக்கு வலது பக்கம் பத்திரகாளி அம்மன். அசல் சாணார் சமுதாயம் இளைஞர்களெல்லாம் நல்லா கேட்டுக்கிடணும். எங்கே வராங்க, எவ்வளோ பெரிய ஆள்லாம் உள்ளே வருது இப்போ. மாதா சீதா, அவருடைய துணை ராமர். அடுத்தால அடுத்த கட்ட தலைமுறையில் வந்த மாதா பத்திரகாளி அம்மன், நம்முடைய சுடலை மாடன். அதுக்கு அடுத்தால பாருங்க, அவர் அவருக்கு நேர் காவலாளியா தளபதியா யார் வாரா? அரிச்சந்திரனுடைய மகன் லோகிதாசன் வரார், கட்டேரி. அதனால் நம்ம தென் மாவட்டத்து மக்களுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன், நூறு சதவீதம் சொல்கிறேன், இந்த தெய்வங்களை தவிர்த்து, இந்த நான் இப்போ சொன்ன கிளை கூட்டினார் இந்த ஆலயத்தை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சந்தேகமே வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எந்த இடத்துக்கு மாறி மாறி போனாலும், நீங்கள் எந்த உலகத்தில் கிடந்தாலும், நீங்கள் இதுதான் அசல் சாணார் சமுதாயத்துக்குள்ள குலதெய்வம், இவங்க தான் இந்த சமுதாயத்தில் தோன்றிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்கள், தேவதைகள் அப்படின்னு நினச்சி களமிறங்கி அவங்களுடைய நீங்கள் அவங்களுடைய பக்தனாக நீங்கள் மாறிடலாம். இதை நீங்கள் எந் யார்கிட்ட கூட கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கிட்டு இதன்படியே நீங்கள் வந்து வணங்கிக்கிட்டு அதுவே குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழ்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிடுங்க. விளங்கிச்சா இளைஞர்களே? இதுதான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு ஆசை இருந்துச்சு. உத்தரவே வந்துட்டு ரெண்டு இடத்துல இருந்து இதை பேசணும்னு சொல்லி நம்ம டைரக்டர் கேட்குறாரு, அதுக்கு ஒரு உத்தரவு வருது. நான் பேசலாங்க, அதுக்கு ஒரு உத்தரவு வருது. அவ்வளோ அழகாக தெய்வம் நிற்கிது, துணை நிற்கிது. தெய்வத்தை வச்சு எதுவும் பெரிய அளவில் நான் சாதிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதங்க. லாப நட்டத்தை கேட்குறது தான் தெய்வம். விளங்கிச்சா? நமக்கு ஒரு துணை, மன அமைதி, இதுதான் தெய்வம். கண்டிப்பா விளங்கிச்சா மக்களே? அதனால் வந்து இந்த சாமி கும்பிட்ட உடனே நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம், பிரதம ஆயிரும், அந்த கணக்கெல்லாம் வரக்கூடாது. பணக்காரன் நம்ம வாழுகின்ற காலத்தில் நம்ம கூடைக்கு ஒரு துணை வரணும். ஒரு நாய்க்குட்டி வந்தால் நமக்கு எவ்வளோ தெம்பு தெம்பாக இருக்குது, நம்ம கூட நம்ம தகப்பன் வந்தால் எவ்வளோ தெம்பாக இருக்குது, தாயை வந்தால் எவ்வளோ தெம்பாக இருக்குது. இதே மாதிரி நம்ம அந்த தெய்வத்தை உருவாக்கிடணும். அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும், அவங்க சொல்லபடி கேட்கணும். லாபம் நட்டத்தை கேட்டால் சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு பூர் பெரிய மனுஷனை நீங்கள் நியமிக்கணும். நீங்கள் போய் நேரே கட்டணும், அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அதுலேயும் நீங்கள் ஒரு அதுக்குன்னு ஒரு பிறப்பம்சம் தேவைப்படுது. கேட்டீங்களா இளைஞர்களே?
நீங்கள் வந்து சாணார், அசல் சாணார். சாணார்னு சாதாரண ஆள் கிடையாது. ராவணன் தோன்றிய சமுதாயம் என்ன சொல்லியிருக்கேன். ராமர் ராமரும் ராவணனும் மாமனும் மருமகனும். இதை நான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் எந்த வித குழப்பத்துக்கும் போக வேண்டாம். நேரடியாக களம் இறங்கலாம். என்ன இது இந்த இடம் இந்த உறுதியாக உறுதியாக நீங்கள் வந்து மனசை திடப்படுத்திக் கொள்ளலாம். எந்த வித குழப்பமும் அவசியம் இல்லை. சந்திப்போம். வாழ்த்துகிறேன்.